தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்தில் தியானிக்க வேண்டிய வசனம் மார்க் ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள், இதுபோலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்களையும் செய்கிறீர்கள் என்று சொன்னார். கர்த்தருக்கு பிரியமான தேவஜனமே, வேத வசனத்தை நாம் படிக்கிறவர்களாக இருக்கிறோம், ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். பாரம்பரியத்திலிருந்து வெளியிலே வராத ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். கிறிஸ்தவம் என்பது ஒரு வைராக்கியமான கிறிஸ்தவத்துக்குள்ளாக வாழ்ந்தால் மாத்திரமே நாம் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்க முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற ஒவ்வொருவரும் மாத்திரமே அவரை எந்த ஸ்தலத்திலானாலும் நாம் தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். மனுஷர்களை உயர்த்துவதற்காக அல்ல, மனுஷர்களை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல, மனுஷர்களை நம்மளுடைய மன விருப்பத்தின்படி ஐயோ அவங்க கோவிச்சுக்குவாங்க, இந்த பாரம்பரியத்தை நம்ம செய்யாம விட்டோம்னா அவங்க நம்மளை கோவிச்சுக்குவாங்கன்றெல்லாம் சொல்லிட்டு இன்றைய தினத்திலும் ஒரு கிறிஸ்தவ குடும்பங்களிலே அநேக குடும்பங்களிலே பாரம்பரியத்தினை கையாள்வதை நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாய் சொல்ல வேண்டும் என்றால் திருமண நாட்களிலும் நிறைய பாரம்பரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருமண நாட்களிலே பாருங்க, ஒவ்வொரு வீட்டுல சரியான ஒரு முகூர்த்த நாளை பார்த்து அந்த திருமணத்தை தேதி குறிப்பார்கள். ஒரு புறமாக தான் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோலவே ஒரு மரண வீடானாலும் சரி, மூன்றாம் நாள் நம்ம அந்த கல்லறை தோட்டத்துக்கு போய் அந்த அந்த இடத்திலே பாலூற்றி வருகிற ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட பாரம்பரிய காரியங்கள் நம்முடைய குடும்பங்களிலே இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாய் கிறிஸ்தவ வீடு என்று சொல்வதற்கு அடையாளம் என்ன என்பது பார்த்தால் வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அந்த வேத வசனங்கள் என்ன சொல்லுகிறது அதன்படி நாம் நடக்க வேண்டும்.
கிறிஸ்து இதை விரும்புவாரா, விரும்ப மாட்டாரா, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்பதிலே நாம் வைராக்கியமாக இருந்தால் மாத்திரமே நாம் கிறிஸ்துவத்துக்குள்ளாக வாழ்வதற்கு ஒரு அடையாளமாய் இருக்க முடியும். நம்மளுடைய உறவு ஜனங்கள் நம்மளுடைய வீடுகளுக்குள் வருவார்கள். திருமண நாளிலே நல்ல நேரம் எத்தனை மணிக்கு பார்த்தீங்களா, கேலண்டர் எடுத்து பார்த்தீங்களான்னு கேட்பாங்க. அந்த நல்ல நேரம் போவதற்குள்ளாக வீட்டை விட்டு நாம் போய் மண்டபத்திற்குள்ளாக போக வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதற்கு சரி நம்ம போயிடலாம், டைம் இருக்குது, நம்ம போயிடலாம் போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த முகூர்த்த நேரம், அந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்த்து அதற்கு தகுந்தால் போல் இவங்க போயிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். தேவன் உண்டாக்கின நாள் எல்லா நாளுமே நல்ல நாள், எல்லா நேரமும் நல்ல நேரம். அது புறமதத்தில் உள்ளது. நம்ம கூட நம்ம பாரம்பரியமாய் செய்து வந்த காரியங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாது. எங்கள் குடும்பத்திலும் கூட இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. எங்களுடைய உறவு ஜனங்களுடைய வீடுகளுக்கு நான் போகும் பொழுதெல்லாம் பார்த்திருக்கிறேன், அநேக காரியங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதை நம்ம ஏதாவது சொன்னோம்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாத ஒரு கிறிஸ்தவ ஜனங்களாய்த்தான் நம் உறவு ஜனங்களிலும் இப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்தவத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளையாய் நாம் இருக்க வேண்டும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? கிறிஸ்துவின் சாயலை உடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் இல்லையா? அந்த வேத வசனம் எல்லாம் ஏன் நம்மளை ஆட்கொள்வதில்லையா? அந்த வேத வசனத்தை நம்ம பைபிள்ல தானே இருக்குது, வேற புத்தகத்திலிருந்து ஏதாவது நம்ம படிச்சிருக்கிறோமா? ஏன் பாரம்பரியத்தை இன்னும் கைவிடாத ஜனங்களாய் நாம் இருக்கிறோம்? தேவனுடைய இருதயத்தை, தேவனை நம்ம துக்கப்படுத்துகிற மனுஷனாய் மாத்திரமே நாம் இருக்கிறோமோ ஒழிய அவரை சந்தோஷப்படுத்துகிற மனுஷனாய் நாம் இருக்கவே இல்லை. துக்க வீடுகளிலும் சரி அந்த பாரம்பரியத்தை கையாளுகிறார்கள். மஞ்சள் தண்ணியை குழப்பி அந்த சரீரத்தின் மீது தெளிக்க வேண்டும் என்று வைராக்கியமாய் நிற்கிறார்கள். கர்த்தாவே, எனக்கு நல்ல ஒரு பலன் கொடுங்க, இந்த பாரம்பரியத்திலிருந்து விடுதலையாக்குங்க என்னை என்று நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நாம் கேட்டு வந்தோமானால் கர்த்தர் நம்மளுக்கு ஒரு பலனை தருவார். எங்கள் குடும்பம் பாரம்பரிய குடும்பம். அதாவது என்னுடைய தகப்பனாருடைய அப்பாவும் சரி, என்னுடைய அம்மாவுடைய அப்பாவும் சரி, பூசாரி குடும்பத்திலிருந்து நாங்கள் வந்தவர்கள். என்னுடைய தகப்பனாருடைய அப்பாவே கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டவர். என்னுடைய பிள்ளை நான்காவது தலைமுறை. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நல்ல ஒரு வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாய் வாழ வேண்டும். நம்மை பார்த்து நம்மளுடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம செய்யற இந்த பாரம்பரியமான காரியங்களை எல்லாம் நம்ம பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருந்தார்களானால் அதை தொடர்ந்து அந்த பிள்ளைகளும் செய்வார்கள். அவர்களிடத்துல கற்றுத்தருவதற்கு ஆட்கள் இல்லை. அவங்ககிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, இது எதுக்காக இப்படி செய்யறீங்கன்னா, எங்க பெற்றோர்கள் இந்த மாதிரி செய்தாங்க, அதனால் நான் செய்தேன்பாங்க.
இப்படிப்பட்ட காரியங்களை தவிர்க்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். தேவன் நம்மளுக்காக பூமியிலே ரத்தம் சிந்தப்பட்டு நம்மளை எல்லாத்தையும் மீட்டெடுத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறோம். ஆனால் ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலும் வைத்துக் கொண்டு வாழ்வது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. தயவு கூர்ந்து கேட்கிறேன், இப்படிப்பட்ட காரியங்களில் இருந்து விடுதலை அடையுங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். கர்த்தர் உங்களை நேசிப்பார். அன்பான தேவ ஜனமே, ஒரு புறமதத்தான் வந்து நம்மளுடைய வீட்டிலே நல்ல நேரத்தை குறித்து பேசுவான். அதற்கு நீங்க இசைந்து போவீர்கள். ஒரு டெத்து வீட்டுல வந்து பல காரியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பான். அதற்கும் நீங்கள் இசைந்து போவீர்கள். இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து அதன்படி தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் வாழுங்கள். எந்த ஸ்தலத்திலானாலும் தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறோமோ நான் உன்னை உயர்த்துவேன் என்று வேதம் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. அது எந்த ஸ்தலத்தில் ஆனாலும் சரி, தேவனுடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் ஜீவிக்க வேண்டும். மரண வீடுகளானாலும் சரி, அந்த பாரம்பரிய காரியத்தை பின்பற்றாதிருங்கள். கர்த்தர் உங்களை நேசிப்பார். அதே போல திருமண வீட்டிலும் சரி, நல்ல நாட்களிலே, இந்த திருமண நாட்களிலே, சுப முகூர்த்த நாட்களிலே திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு வைராக்கியத்தோடு இருக்காதீர்கள். எந்த நாளும் கிறிஸ்துவ பிள்ளைகள் நல்ல நாள் என்று ஏற்றுக்கொண்டு அந்த நாளிலே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் திருமண நாளை குறிப்பிட்டு மண்டபம் புக் பண்ணுங்க, திருமண நாளை ஆயத்தப்படுத்துங்க. முகூர்த்த சாரி எடுக்க போவதற்கும் ஏதோ ஒரு நாளா போங்க, அது நம்மளுக்கு சௌரியப்பட்ட நாளாக இருந்தால் போதும். எல்லா உறவு ஜனங்கள் எல்லாம் வர வேண்டும் என்றால் நல்ல ஒரு லீவு நாள்ல பார்த்து போய் எடுத்துட்டு வந்தா போதும். அதுக்குன்னு ஒரு நாள் குறிப்பாங்க பாருங்க. அந்த பட்டு புடவை எடுக்க போறதுக்குன்னு ஒரு நாள் குறிப்பாங்க. புறமதத்தான் செய்வது போல உப்பு ஜவுளியுமாங்க. உப்பை ஒரு கூட வாங்கி வச்சுட்டு வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு தான் போகணுமாங்க. இது நம்மளுக்கு அவசியம் இல்லை. வேத வசனத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து பழகுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேத வசனம் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நாட்களிலே தேவனுடைய சமூகத்திலே நின்று முதலாவது கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் தேவன் முன்னின்று வழிநடத்தி ஆசீர்வாதமாய் செய்து கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாரம்பரியத்தை விட்டு விலகி இருங்கள். எந்த உறவு ஜனங்கள் பாரம்பரியத்தை குறித்து நம்ம இடத்திலே நம்மளுடைய வீட்டிலே வந்து சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. அப்படிப்பட்ட உறவு ஜனங்கள் நம்மளுக்கு அவசியம் இல்லை. அந்த உறவு ஜனம் நம்மளுக்கு பரலோகத்திற்கு வாசலை திறந்து கொடுப்பார்களா? இல்ல இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களா? ஆண்டவரே, பாரம்பரியத்தை கையாளுவதற்கு நான் தான் இவங்களுக்கு துணை போனேன், அதனால மன்னிச்சிருங்க, இவங்களை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னா ஆண்டவர் பரலோக வாசலை திறந்து கொடுப்பாரா? முட்டாள்தனமான காரியங்களை நாம் பின்பற்றக்கூடாது. இந்த ஆடி மாசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருமண மண்டபங்கள் ரொம்பவும் சீப்பான ரெண்ட்டுக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபா ஆறு லட்சம் ரூபா வாடகை வாங்குகிற திருமண மண்டபங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல சீப்பா கிடைக்கும். ரெண்டு நாள் நம்ம திருமண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்தோமானால் வெறும் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ள எடுத்துட்டு போயிடலாம். பெரிய மண்டபமா இருக்கும். ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் முன்னின்று தேவனிடத்திலே சொல்லி இந்த காரியங்களை நாம் செய்யக்கூடாது? கர்த்தர் நம்மளுக்கு முன்னாக போவார். கோணலானவைகளை எல்லாவற்றையும் நான் உனக்கு செவ்வையாக்கி தருவேன் என்றார். என் சமூகம் உனக்கு முன்பாக போகும் என்று வேதவசனம் எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? இப்படிப்பட்ட காரியங்களை தேவனுக்கு முன்பாக நின்று, கர்த்தாவே, என்னுடைய வீட்டில் நடக்கிற திருமண வைபவத்தை நீர் முன்னின்று நடத்தி கொடுங்க. திருமண நாள் நான் ஒரு சுப முகூர்த்த நாள்ல நான் நடத்த மாட்டேன். எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு நான் ஆடி மாசத்துல தான் நான் நடத்துவேன். அப்படி ஒரு வைராக்கியமா இருந்து பாருங்கள். கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு அடையாளமே வேத வசனத்தை சார்ந்து வாழ்வதே மிகப்பெரிய ஒரு அடையாளம். உலகத்தான் வாழ்வது போல நாம் வாழ்க்கை இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அவன் அறிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் வேதம் என்ன சொல்லுகிறதோ அப்படித்தான் இவர்கள் நடப்பார்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று மற்றவர்கள் சொல்லும் அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். இந்த பாரம்பரியத்தை விட்டு விலகுங்கள். மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று இந்த பாரம்பரியத்தை கையாண்டு வந்தோமானால் ஐந்து கன்னிகளை கைவிடப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கைவிட்டு விடுவார் என்பதை மறந்து விடாதீர்கள்.
தேவனுக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற அந்த வேத வசனம் சொல்லுவது போல கர்த்தருக்கு பயந்து நடுங்குங்கள். கர்த்தர் உங்களை வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார், காத்துக்கொள்வார். உங்கள் குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.